Haasan நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்
ஆடி மாதத்தை முன்னிட்டு இந்த சென்னை கோயம்பேடு பூ சந்தையில் பூக்களின் விலையானது கடந்த வாரத்தை விட சற்று நாற்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை ஒவ்வொரு பூக்களின் விலையானது சற்று அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சென்னை கோயம்பேடு பூ சந்தையில் சாமந்தி பூ, செண்டுமல்லி, பன்னீர் ரோஸ், சம்மங்கி உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கள் இந்த ஆடி மாதத்திற்காக விற்பனைக்காக வந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அதாவது இந்த ஆடி மாதம் தொடங்கி முதல் விற்ப வெள்ளிக்கிழமை என்பதால் விற்பனையானது சற்று குறைவாக தான் உள்ளது. மேலும் அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமைகளில் இந்த விற்பனையானது அதிகரிக்கும் எனவும் தொடர்ந்து வியாபாரிகள் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ரோஜா பூவானது நூத்தி அறுபது ரூபாய் இருந்து இருபது ரூபாய் குறைந்து நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக ரோஜா பூ மட்டும் இருபது ரூபாய் குறைந்து நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யும் நிலையில் செண்டுமல்லி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் மேலும் இருபது ரூபாய் அதிகரித்து இன்றைய நிலவரப்படி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அந்த வகையில் சாமந்தி பூ இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் ஐம்பது ரூபாய் அதிகரித்து இருநூறு ரூபாய்க்கு மேல், அதாவது இருநூத்தி ஐம்பது ரூபாய் அந்த அளவில் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. மேலும் சம்மங்கி பூ எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அதன் எதிரொலியாக இரண்டு மடங்காக அதிகரித்து நூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த சம்மங்கி பூவானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த விலையேற்றத்திற்கான காரணம் என்னவென்றால் மழையின் எதிரொலியாக பூக்களின் விளைச்சல் குறைவாக உள்ளதால் இந்த பூக்களின் விலையானது இரு மடங்கு உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம் என்றாலே பூக்களின் நிலவரமானது உச்சத்தில் உள்ளதாகவும் கடந்த வாரத்தை விட இந்த பூக்களின் விலையானது சற்று அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த பூக்களின் விலையானது அடுத்த வாரத்திற்கு நூறு நூறு முதல் இருநூறு ரூபாய் வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த பெங்களூர் மற்றும் திருவண்ணாமலை பகுதியிலிருந்து இந்த சாமந்தி, குண்டுமல்லி போன்ற பல்வேறு வகையான பூக்களின் வரத்து குறைவின் எதிரொலியாக தற்போது இந்த பூக்களின் விலையேற்றம் என்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
பூக்கள் விலை உயர்வு குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.
உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில்.